Hello good morning friends, வாங்க இன்றைக்கி நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரிஞ்சது, இப்போ டூ கே கிட்ஸ்க்கு தெரியாத ஒன்று இந்த கமர்கட்டு தாங்க. இதை எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், ஒரு வானல் எடுத்து வச்சுட்டு ஒரு கப் வேர்க்கடலையை நல்லா போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தெடுங்க. ஃபுல் ஃப்ளேம் வச்சிடாதீங்க, கருகிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு பொறுமையாக வறுத்தெடுங்க. வறுபட்ட இது வறுத்த கடலையாக இருந்தாலும் லேசாக சூடு ஏற்றிக்கிங்க, அப்போ தான் வந்து இதுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்படி நல்லா வறுத்து இதை பாருங்கள், இந்த அளவு வரணுங்க. தோல் கருகக்கூடாது, ஆனால் நல்லா வறுபடணும். இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் ஆற வச்சிடலாங்க. ஆற வச்சு அது ஃபுல்லாக தோலை இதுமாரி எடுத்துருங்க. நிலக்கடலையோட தோல் தோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா, ஒரு கப்பு அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு ஆக்குறோங்க. பாருங்கள், இந்த கப்பால் ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்திருக்கோம், தோல் நீக்கி எடுத்திருக்கோம். இதையே வந்து மிக்சி ஜாரில் போட்டுட்டு இதையே பவுட்ராக்கி எடுத்துடணுங்க. கோர்ஸாக எடு எடுத்தால் போதும், நைஸாலாம் ஆகாதுங்க, கோர்ஸாக தான் வேணும். ஒன்று ஒன்று வாயில் கடிப்படும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம பவுடராக்கி எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு இதுக்கு வந்துட்டு ஒரு கப்பு வேர்க்கடலை எடுத்ததுக்கு அதே கப்பால் ஒரு கப்பு வந்து சர்க்கரைங்க. நீங்கள் வெல்லம், நாட்டு சர்க்கரை எது வேணாலும் எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு பேனை வச்சு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேங்க. இந்த ரெண்டு ஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு நம்ம எடுத்துருக்கோம் இல்லையா ஒரு கப்பு சர்க்கரை, அதை இதில் போட்டுருங்க. இந்த நெய்யிலே போட்டு அப்படியே கிளறி எடுக்கணுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிளறணும், தீயை அதிகம் பண்ணிடாதீங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நம்ம வந்து தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாதுங்க. தண்ணி ஊற்றாமல் செய்கிறதுங்க. பொறுமையாக அப்படியே அந்த நெய்யிலே இந்த சர்க்கரையை போட்டு கிளறுங்க. நான் இன்றைக்கி ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணால் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம், இல்லை வெல்லம் எடுத்துக்கலாம், அது நம்மளோட சாய்ஸுங்க. சரிங்களா? இப்போ இருக்க இந்த டூ கே கிட்ஸ்க்கு இந்த கமர்கட்டு இதெல்லாம் தெரியாதுங்க. நீங்கள் இதை செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லாயிருக்குங்க. இந்த வெக்கேஷனில் குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது நம்ம இதுமாரி செஞ்சு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டோன்னா அவங்க பிடிக்க எடுத்து சாப்பிட்டு விளையாடுவாங்க. ரொம்ப உடம்புக்கும் நல்லதுங்க இது. ஜங்க் ஃபுட்ஸு சாப்பிடாம இந்தமாரி சாப்பிட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ அப்படியே சர்க்கரை வந்து அந்த நெய்யிலேயே கரைஞ்சி அப்படியே மெல்ட் ஆகிட்டு வருதுங்க. நல்லா ஃபுல்லாக மெல்ட் ஆகிடணுங்க, நல்லா கரைஞ்சி வந்துடணும். இது வந்து பாருங்கள், இந்த அளவு கரைஞ்சி வந்துருச்சு இல்லைங்களா? இப்போ சர்க்கரையோடதே தெரியாது. இதுக்கு வந்து எந்த பதமும் தேவையில்லைங்க. கம்பி பதம் பார்க்கணும், சர்க்கரை பாகோட பதம் தேவை, அதெல்லாம் இல்லை. சர்க்கரை கரைஞ்சிச்சா பாருங்கள். இப்போ நம்ம வந்து அந்த நிலக்கடலை பவுட்ரை எடுத்து இதில் கொட்டிடலாங்க. வேர்க்கடலை பவுட்ரு வச்சுருக்கோம் இல்லையா, நான் முழுசாக கொட்டலைங்க, பாதி பாதியாக கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிளறிக்கலாங்க. ஏன்னா அப்படியே அதிலே ஃபுல்லாக எல்லா பவு இந்த வேர்க்கடலை பவுடரெலாம் கலந்து வர மாரி நல்லா கலக்கி விட்டுட்டு மீதி இருக்கிற வேர்க்கடலை பவுட்ரு அதிலே போட்டுடலாங்க. கட்டியெல்லாம் விழுகாதுங்க, பாகுப்பதம் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, ஈஸியாக செய்யலாங்க. பாருங்கள், இப்போ மீதி இருக்கிற வேர்க்கடலை பவுட்ரும் இதிலே போட்டாச்சுங்க.
போட்டு பொறுமையாக அதே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறுங்க நல்லா. ஏன்னா ஈவனாக எல்லாம் கலந்து வரணும். நம்ம ஒரு கப்பு சர்க்கரைக்கு ஒரு கப்பு வேர்க்கடலை, இது தாங்க அளவு, வேறு ஒன்றும் இல்லை. ஒரு நாலு ஸ்பூன் நெய் தேவை. ரெண்டு ஸ்பூன் இப்போ போட்டோம், ரெண்டு ஸ்பூன் கடைசியில் போடுவோம். இதேமாரி பொறுமையாக கிளறி எடுங்க. பதமெல்லாம் தேவையில்லைங்க. அப்படியே கிளறிட்டே வந்திங்கன்னா நல்லா வானலில் ஒட்டாமல் வரும். கெட்டியாக வரும்போது இன் திரும்ப ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யை ஊற்றி கிளறி எடுத்து ஒரு நெய் தடவின பிளேட்டில் கொட்டி கட் பண்ணிக்கலாங்க. நான் ஆல்ரெடி ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுட்டேங்க. இப்போ வந்து இது நல்லா கிளறியாச்சுங்க. நல்லா சுருண்டு வருது, வானல்லையும் ஒட்டாமல் வருதுங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னா இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் மட்டும் போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா நல்லா கிளறி எடுத்து அந்த பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு நறுக்கலாங்க. உருண்டை பிடிக்கிறதுனால உருண்டை பிடிக்கலாம். நான் உருண்டை பிடிக்காமல் அப்படியே பிளேட்டில் போட்டு நறுக்கி தாங்க எடுக்கிறேன். ஆனால் அப்போல்லாம் பார்த்திங்கன்னா எயிட்டிஸ் நைன்ட்டீஸ்ல எல்லாம் பார்த்திங்கன்னா செவன்ட்டீஸ்லெல்லாம் இது கம்மர்கட்டு வந்து உருண்டையாக தான் இருக்குங்க. ஆமாம், உருண்டையாக கடையில் விற்கும். இதை வந்து நான் இன்றைக்கி உருண்டை பிடிக்காமல் அப்படியே பிளேட்டில் போட்டு கட் பண்ணிடுறேங்க. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சுங்க. இவ்வளோ தாங்க, இதுக்கு எந்த பதமும் தேவையில்லை. இப்போ நம்மளுக்கு இது ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம ஒரு நெய் தடவின பிளேட்டு, எண்ணெயோ நெய்யோ எது வேணாலும் நீங்கள் தடவிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தடவி வைக்கலாம், இல்லை நெய் ஊற்றி தடவி வைக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வரணுங்க. வந்தால் இப்போளுக்கு நம்மளுக்கு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இந்த கம்மர் கட்டுது வாங்க, அப்படியே எடுத்து இதை இப்போ பிளேட்டில் கொட்டிட்டு ரொம்ப ஆற வச்சிங்கனாலும் கட் பண்ணுறதுக்கு கஷ்டங்க. அதனால் ஊற்றி நான் பா காமிக்கிறேன் பாருங்கள். இதை இப்போ அப்படியே எடுத்து இதை கிளறும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்மெல், அந்த அரோமா அவ்வளோ சூப்பராக வருங்க. பாருங்கள், இப்போ இந்த பிளேட்டில் எடுத்து கொட்டியாச்சுங்க. ஒரு ரெக்டாங்குலரில் உள்ள பிளேட்டில் தான் நான் கொட்டியிருக்கேன். அப்படியே ஈவனாக கட் பண்ணிக்கலான்னு சொல்லி கொட்டியிருக்கேன் பாருங்கள். இதை வந்து அந்த ஸ்பேடலாக வச்சு அப்படியே லேசாக ஈவனாக பரத்தி விடுங்க. எல்லா பக்கமும் வர்ற மாதிரி ஈவனாக பரத்தி விட்டுட்டு அதை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் டு தேர்ட்டி மினிட்ஸில் பார்த்தீங்கன்னா லேசாக மேலே நல்லா ஆறி இருக்கும். அந்த டைம் வந்து நம்ம கத்தி வச்சு கட் பண்ணிடலாங்க. சுத்தமாக ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணுறது கஷ்டங்க. அதனால் ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு மேலே கை வச்சு பார்த்திங்கன்னா ஒட்டாமல் வருங்க. கையில் ஒட்டாது, ஆனால் சூடு இருக்கும், ஒட்டாது. அந்தமாரி டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு நீட்டாக கத் கத்தி எடுத்து கட் பண்ணிடலாங்க. பாருங்கள், இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டல, பார்த்தா ட்ரையாக நல்லா ஹார்டாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் ரொம்பலாம் ஹார்டாக இருக்காதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நீட்டாக இப்படி வச்சு கத்தியை வச்சு நம்மளுக்கு வேண்டிய ஷேப்பில் கட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்து ஸ்கொயர் ஷேப்பில் தாங்க கட் பண்ணியிருக்கிறேன். நம்மளுக்கு வேண்டிய ஷேப்பில் இப்படியே நீங்கள் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, டேஸ்டியாக இருக்கும். மிஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் நல்லா நறுக்கிட்டேன் பாருங்கள். இன்னும் ஆறல, சூடாக தான் இருக்குது பாருங்கள். அப்படியே லேசாக இதாகிற மாதிரி இருக்கு இல்லையா? அந்த நெய் தடவை வந்து ஷைனிங் எப்படி இருக்குது பாருங்கள்.
அவ்வளவு சூப்பராக டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த லீவில் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உடம்புக்கும் நல்லதுங்க. குழந்தைங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு கெமிக்கல்ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ இதில் கிடையாதுங்க. செஞ்சு கொடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. Okay, thanks friends.